வணக்கம். இன்றைக்கி வந்து வடை செய்ய போகிறோம். எந்த பருப்புனா இது வந்து காராமணி பருப்பு, வெள்ளை காராமணி இருக்கு இல்லைங்களா, அந்த பருப்பு. இதில் சிகப்பு காராமணியில் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் வெள்ளை காராமணியில் செய்கிறேன். இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இல்லாட்டி 20 மினிட்ஸ் ஊறினோட போதுங்க. ஊற வச்சதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு வடிகட்டி மிக்சியில் போட்டுட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸெல்லாம் அரைக்க தேவையில்லை, ரவை பதத்துக்கு அரைச்சிங்கன்னா போதும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம வந்து காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்து ஒரு 4 நம்பர் சேர்க்குறேன். கறிவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, வெங்காயம் வந்து ஒரு 2 கைப்பிடி வெங்காயம், நம்பரில் சொன்னோம்னா ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பெசரின மாதிரி போட்டோம்னா அது தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம இதில் வடை போடும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். உப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கறிவேப்பிலை போட்டாச்சு. நல்லா பெசரிட்டு வடை தட்டி போட வேண்டியதுதாங்க. வடை சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு அறிமுகமானது ஒரு செய்யார் பக்கத்தில் நான் வேலை செஞ்ச இடத்துல டக்குன்னு ஊற வச்சு டக்குன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 20 வடை சாப்பிட்டா கூட எனக்கு வந்து திருப்தியே இருக்காது. அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ தட்டி வடை மாதிரியும் போடலாம், இல்லாட்டி பக்கோடா மாதிரி கூட போடலாம். வடை மாதிரி ஒரு நாள் போடுறேன். அதை கிள்ளி வந்து ஒரு சின்ன சைஸு பக்கோடா மாதிரி ஒரு நாள் போடுறேன் பாருங்கள். மீடியம் நல்லா எண்ணெய் காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை போட்டு எடுக்கணும். ரெண்டு பக்கம் நல்லா செவந்த பிறகு எடுக்கணும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க, திகட்டே திகட்டாது. சிகப்பு காராமணிலே செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்குங்க வெள்ளை காராமணியை விட. அங்கே ஊரில் அந்த செய்யாறு பக்கத்தில் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காராமணி பருப்பை வந்து தோல் எடுத்துட்டு யூஸ் பண்ணி 10 நிமிஷம் தாங்க ஊற வைப்பாங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸில் போட்டும் கொடுப்பாங்க. சாப்பிட்றது இல்லாமல் எனக்கு வீட்டுக்கு போட்டும் கொடுப்பாங்க. அங்கே அவங்கக்கிட்டேருந்து தாங்க அந்த வடையை நான் செய்யறதுக்கு வந்து கற்றுக்கிட்டேன். திருப்பி திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் நல்லா சமமாக ப்ரௌன் ஆகணும்.
இதுக்கு வந்து தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க, இந்த வடையே வச்சிடலாம். 10 வடை கூட ஒரே டைமில் நான் சாப்பிட்டுடுவேங்க. ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த காஞ்ச மிளகாய் போடுறதுனால காரம் வந்து இறங்குன்னு இறங்காத மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம எடுத்துட்டு இப்போ சின்ன பசங்க கூட இந்த காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வடை தட்டி போட்டது, அப்புறம் அந்த கிள்ளி போட்டது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை ஊறுறதுக்கு 20 நிமிஷம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம்லாம் கட் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வடை செய்யறதுக்கு. ஆஃப் அன் ஹவரில் அந்த குயிக்கான இந்த வடை காராமணி, வெள்ளை காராமணி வடை ரெடி ஆயிடுச்சு. சிகப்பு காராமணி வடையை இன்னொரு முறை நான் செஞ்சு காட்டுறேன். இது ஆறின பிறகு உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது நல்லா கிறிஸ்பியாக, நல்லா உள்ள சாஃப்டாக நல்லாயிருக்கு. மேலே கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது.